வணக்கத்துடன் pepper and salt news என்கின்ற இந்த வலையொலியில் உங்களை சந்திப்பதில் நான் மகிழ்ச்சி அடைகின்றேன். தமிழர் தாயகத்தில் இப்பொழுது மிகவும் ஒரு பரபரப்பான விடயமாக பேசப்படுவது தையிட்டி விகாரை இடிக்கக்கூடிய விடயத்தை மையப்படுத்தி தமிழர்கள் எடுத்துக்கொண்டிருக்கக்கூடிய போராட்டம். இந்த போராட்டத்தை மையப்படுத்தி பல சர்ச்சையான பதில்களும் வந்து கொண்டிருக்கின்றன. அதே நேரத்தில் தமிழ் தலைவர்களிடம் சில மனக்கசப்புகளும் ஏற்பட்டு கொண்டிருக்கக்கூடிய ஒரு நிகழ்வை நாம் பார்க்க முடிகின்றது. இந்த தையிட்டி விகாரத்தை மையப்படுத்தி, விகாரை மையப்படுத்தி இந்த போராட்டம் நடைபெற்று கொண்டு இருப்பதின் பின்னணியில் இருக்கக்கூடிய விடயம் என்ன என்கின்ற பொழுது, மக்களுடைய காணிகள் பறிப்பு என்கின்ற விடயம்தான் பிரதானமாக பேசப்படுகிறது. இதை குறித்து நான் மிக தெளிவாக பழைய பழைய முன்பு பேசிய பல காணொளிகளில் இதை குறித்து தெளிவாக பேசியிருக்கின்றேன். இன்று புத்த தேரர் ஒருவர் எடுத்து வைத்திருக்கக்கூடிய செய்தியும், சிறீதரன் அவர்கள் மீது அவர் காட்டியிருக்கக்கூடிய கோபக்கணைகளும், இயக்கத்தை மையப்படுத்தி அவர் எடுத்து வைத்திருக்கக்கூடிய செய்திகளும் ஒரு பரபரப்பை கூட்டியிருக்கிறது என்பதை விட, அந்த புத்த தேரர் என்ன விடயத்தை சொல்ல வருகிறார் என்கின்ற ஒரு கருத்தை அது பதிவிடக்கூடியதாக இருக்கின்றது. இங்கு தையிட்டி விகாரை இடிக்க வேண்டும் என்கின்ற பிரச்சனை எடுக்கப்பட்டதின் பின்னணியில் இருக்கக்கூடிய விடயம் என்ன? தமிழர்கள் காலாகாலமாக வஞ்சிக்கப்பட்டு கொண்டிருக்கக்கூடிய ஒரு நிலைமைதான் குறிப்பாகவே இலங்கை மண்ணில் நடந்து கொண்டிருக்கின்றது. தமிழர்கள் போராட்டம் நடத்திய களமும், அவர்கள் தங்களுடைய உரிமைகளை பெறுவதற்காக அவர்கள் களத்தில் நின்ற விடயமும், சிங்கள ஆட்சியாளர்கள் எதிர்வினை ஆற்றியதின் விளைவாக உருவான சம்பவங்கள் தான் அவைகளெல்லாம். அதுபோலத்தான் தமிழர்களுடைய காணிகளை பறிக்கக்கூடிய விடயங்களையும் தொடர்ச்சியாக இந்த ஆட்சியாளர்கள் அல்லது யார் ஆட்சிக்கு வந்தாலும் அவர்கள் செய்து கொண்டு இருக்கின்றார்கள். தற்பொழுது அந்த இடத்தை தங்களுக்கு சாதகமாக்கி கொள்ள வேண்டும் என்று தமிழர்கள் விரும்புகிறார்கள். காரணம், அது அவர்களுடைய இடம், அவர்கள் வாழ்ந்த இடம், அவர்களால் அது பராமரிக்கப்பட்டு அவர்களுடைய பேரிலே இருக்கக்கூடிய இடம். அந்த இடத்தை அவர்கள் கேட்பது நீதியிலும் நேர்மையிலும் சரியான ஒரு விடயம்தான். ஆனால் சிங்களர்கள் இலகுவாக கொடுத்து விடுவார்களா என்றால் இல்லை. இது ஒரு இரு இனத்திற்கும் இடையே ஒரு மோதல் போக்கை உருவாக்கக்கூடிய ஒரு களத்தை எடுத்துக்கொண்டு பயணிக்கிறது என்பதுதான் தற்பொழுது வந்திருக்கக்கூடிய செய்தியாக இருக்கிறது. நாம் அறிந்தவரை அல்லது நாம் விசாரித்தவரை அங்கு தமிழர்கள் மத்தியில் ஒரு கொதிப்பு இருக்கிறது என்றுதான் குறிப்பிடுகின்றார்கள். எத்தனை காலம்தான் இவர்கள் நம்மளை ஏமாற்றி கொண்டு இருப்பார்கள், நாமளும் இந்த ஏமாற்றத்தோடு எத்தனை காலம் பயணித்து கொண்டு இருக்க முடியும் என்கின்ற கோபம் அவர்களிடம் இருக்கிறது. அந்த கோபத்தின் வெளிப்பாடா இது என்றால் இல்லை. இழந்து போன தங்களுடைய மண்ணை மீட்பதற்கு அவர்கள் நடத்தி இருக்கக்கூடிய ஒரு போராட்டம் என்றுதான் இதை எடுத்துக்கொள்ள முடியும். இப்பொழுது புத்த தேரர் ஒருவர் எடுத்து வைத்திருக்கக்கூடிய ஒரு கருத்து, சிறீதரன் அவர்களை அல்லது சிறீதரன் அவர்களுடைய செயல்பாடுகளை நான் இப்பொழுது மிக ஒரு பயத்தோடு பார்க்கக்கூடிய ஒரு நிலைமைதான் இருக்கின்றது. இயக்கத்தை சார்ந்தவர்கள் இந்த மண்ணில் இருந்த பொழுது அவர்களிடம் இருந்த அந்த மனித நேயம் கூட இப்பொழுது சிறீதரன் அவர்களிடம் இல்லை. அந்த இயக்கத்தை சார்ந்தவர்கள் நடத்திய அல்லது அவர்களால் நடத்தப்பட்ட அந்த மனிதநேய செயல்பாடுகள் சிறீதரனிடம் இல்லை என்பது எனக்கு வியப்பை தருகின்றது. அதுபோல நீங்கள் எங்களுடைய இந்த விகாரை இடித்து விடுங்கள், அதை குறித்து எங்களுக்கு கவலை இல்லை. ஆனால் நாங்கள் உங்களுடைய இந்து கோயிலில் ஒரு கோயில் மீதும் நாங்கள் கை வைக்க மாட்டோம். காரணம், எங்களை பொறுத்த மட்டில் நாங்கள் அன்பை பிரதானமாக எடுத்துக்கொண்டு பயணிக்கக்கூடிய ஒரு களத்தில் பயணிக்கிறோம் என்பதை மையப்படுத்தி தான் அந்த தேரர் கருத்தை பதிவிட்டிருக்கின்றார். தேரர் இயக்கத்தை மிக உயர்வாக கூறியிருக்கக்கூடிய களமும் இயக்கத்திடம் இருந்த நற்பண்புகளை மையப்படுத்தி அவர் சொல்லியிருக்கக்கூடிய தகவல்களும் ஒரு பரபரப்பை ஏற்படுத்துகிறது என்பதை விட ஊடகங்களின் அது தலைப்பு செய்தியாக மாறியிருக்கிறது. ஏன் சிறீதரன் மீது இப்பொழுது எல்லோருடைய கோபமும் திரும்பி இருக்கிறது? காரணம், அந்த விகாரை இடிக்க வேண்டும் என்கின்ற விடயத்தில் சிறீதரன் அவர்கள் சற்று காட்டமான கருத்துக்களை பதிவிடுகிறார். எத்தனை நாள் தான் நாங்கள் நீங்கள் சொல்வதையெல்லாம் கேட்டுக்கொண்டு ஆமாம் சாமி என்று போட்டுக்கொண்டு இருப்பது? எங்களுக்கு இப்பொழுது எங்களுடைய உரிமைகளை குறித்து நாங்கள் பேசக்கூடிய களம். எனவே அதை எடுத்துக்கொண்டு நாங்கள் பேசுவதற்கு தயாராகி கொண்டிருக்கின்றோம். நீங்கள் தடுக்க முடியாது. அந்த விகாரை நீங்கள் இடித்து எங்களுடைய இடத்தை தாருங்கள் என்கின்ற அந்த கருத்தை வலுவாக பதிவிட்டு சிறீதரன் அவர்கள் இப்பொழுது களத்தில் நிற்கக்கூடிய ஒரு களம் அமைந்திருக்கின்றது. இன்று மக்கள் ஒருங்கிணைந்து ஒரு போராட்டத்தை நடத்தி இருக்கிறார்கள். இந்த போராட்டம் நாளையும் தொடரும் என்று அறிவிக்கின்றார்கள். அந்த போராட்டத்தில் அவர்கள் அகிம்சை வழியில்தான் மக்கள் போராடி கொண்டிருக்கின்றார்கள். அவருடைய கோரிக்கைகள் என்னவென்றால், எங்களுக்கு இந்த விகாரை இடித்து எங்களுடைய நிலத்தை மீட்டுக் கொடுங்கள் என்று. அரசு சார்பில் நேற்று அரசின் அமைச்சர் குறிப்பிட்டது, மக்களுடைய உணர்வுகளை புரிந்து கொண்டு அதற்கு ஏற்ப நாங்கள் இதற்கான ஒரு விடிவை கொண்டு வருவதற்கான ஒரு களத்தை எடுப்போம் என்ற ஒரு செய்தியை அவர்கள் எடுத்து வைத்தார்கள். ஆனால் எந்த மக்களுடைய உணர்வுகளை புரிந்து கொண்டு இதற்கான தீர்வை எழுதப் போகிறோம் என்கின்ற விடயத்தை அவர்கள் சொன்னார்களா என்றால் இல்லை. எனவே இதிலே ஒரு குழப்பம் நீடித்து கொண்டு இருக்கின்றது. இந்த சூழலில் தமிழ் கட்சிகளை சார்ந்த தலைவர்கள் ஒருங்கிணைந்து இந்த களத்தில் போராட வேண்டும் என்கின்ற நிலைப்பாடு அவர்களிடம் இருக்கக்கூடிய அதே வேளையில் ஒரு சிலர் அதற்கு எதிரான கருத்துக்களை பதிவிடக்கூடிய விடயங்களும் நிகழ்ந்து கொண்டு இருக்கின்றது. குறிப்பாக மக்களுடைய உணர்வுகளை புரிந்து கொள்ளாமல் மக்களுடைய உணர்வுகளுக்கு எதிரான கருத்துக்களை பதிவிடுகிறார்கள் என்கின்ற கோபம் மக்கள் மத்தியிலே இருக்கிறது என்பதை நாம் இங்கு பார்க்க வேண்டியதாக இருக்கின்றது. வைத்தியர் அர்ஜுனா அவர்கள் மீதும் இதை குறித்து சில விமர்சனங்கள் எழும்பி இருக்கிறது என்கின்ற பதிவுகளையும் நம்மால் பார்க்க முடிகின்றது. அங்கிருந்து கிடைக்கக்கூடிய செய்திகள் அதை வலுவடைய செய்கின்றன. ஆனால் மக்களுடைய போராட்டம் இந்த விகாரை இடித்து தங்களுடைய கையில் நிலத்தை கிடைப்பதற்கான ஒரு களத்தை கொண்டு வந்து நிறுத்துமா என்றால் இல்லை என்பதுதான் பதிவு. எப்பொழுதுமே பெரும்பான்மையானவர்கள் என்ன முடிவெடுக்கின்றார்களோ அந்த முடிவுக்கு தலை சாய்ப்பதுதான் அரசாங்கத்தின் வேலையாக இருக்கிறது. அது எந்த அரசாங்கமாக இருந்தாலும் சரி, அவர்கள் சிறுபான்மை மக்களை நாங்கள் காக்கிறோம் என்று ஒரு வார்த்தையை சொல்வார்களே தவிர அவர்கள் எப்பொழுதுமே வாக்கு வங்கியை மையப்படுத்தி பெரும்பான்மை மக்களுக்கு ஆதரவான ஒரு நிலைப்பாட்டை தான் எடுத்துக்கொள்வார்கள். இங்கு பெரும்பான்மை என்று சொல்வது அவருடைய ஜனத்தொகையை வைத்து நான் குறிப்பிடுகின்றேன். இலங்கையில் சிறுபான்மை என்று அடையாளப்படுத்தப்படுகின்ற தமிழ் மக்கள்தான் அந்த மண்ணின் பூர்வ குடிகள் என்பது நாம் அனைவரும் அறிந்த ஒன்று. ஆனால் காலச்சக்கர சுழற்சியில் சிறுபான்மை என்று அடையாளப்படுத்தப்பட்டு கொண்டிருக்க வேண்டிய சிங்களர்கள் பெரும்பான்மையினராக மாறிவிட்டார்கள். பெரும்பான்மையினராக அங்கு ஆட்சி பீடத்தில் இருக்க வேண்டிய தமிழர்கள் சிறுபான்மையினராக சுருங்கிவிட்ட களங்களை நாம் பார்த்திருக்கின்றோம். எனவே அந்த அரசுகள் சிறுபான்மை மக்களுக்கு ஆதரவாக இருக்கிறோம் என்று அறிவித்தால் கூட அவர்கள் பெரும்பான்மை மக்களை மையப்படுத்திய ஒரு களத்தை எடுத்துக்கொண்டுதான் பயணிப்பார்கள். இது நாம் அறிந்திருக்கக்கூடிய அரசியல் சூத்திரம் என்று கூட எடுத்துக்கொள்ளலாம். தற்பொழுது அனுரா அவர்களுடைய ஆட்சியாளர்கள் அல்லது அனுரா அவர்களுடைய ஆட்சி பீடத்தில் இருக்கக்கூடியவர்கள் இந்த புத்த விகாரை இடித்து தமிழர்களுக்கான அந்த நிலங்களை கொடுப்பதற்கான முயற்சிகளை எடுப்பதற்கு தீவிரம் காட்டுவார்களா என்றால் இல்லை. தமிழர்களுடைய போராட்டம் அங்கீகரிக்கப்படக்கூடிய ஒரு களத்தை எட்டுமா என்றால் அதுவும் கேள்விக்கணைகள் தான் என்பதுதான் நிஜம். ஆனால் மக்கள் வெகுண்டு எழும்பி இருக்கின்றார்கள். இந்த போராட்டத்தின் மூலம் தங்களுடைய உணர்வுகளை அவர்கள் வெளிக்காட்டுவதற்கு திரண்டு நிற்கிறார்கள். ஆனால் இவைகள் எந்த கோணத்தில் சென்று முடியும் என்பதுதான் இப்பொழுது உள்ள விடயங்களில் மிகவும் அதிர்ச்சியாக இருக்கின்றன. நன்றியுடன் இன்பா.